Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் வந்து இது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கு பல் சொத்தை, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல் இது அந்த மாதிரி வந்து அடைக்கிறது, ப்ளஸ் அதோட வந்து பல் எடுக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்கு வந்து எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ என் பையனுக்கும் அதே பிரச்சனை தான். அவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஒரு பல்லு ரொம்ப வந்து இதாயிடுச்சு, செதஞ்சிருச்சு, ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனால் வந்து ரொம்ப பல்லு வலியே வந்து தாங்கவே முடியல. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பல் பிடுங்க வேண்டிய கண்டிஷனில் இருக்க, இன்னொன்று வந்து அடைக்க வேண்டிய இதில் இருக்குது. டாக்டர் வந்து இது நமக்கு குழந்தைக்கு வர பால் பற்களில் வர பிரச்சனை தான், அதனால் வந்து இது வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நம்ம வந்து பல்லு பிடுங்கினாலும் அது வந்து வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பல்லு பிடுங்கிறதுக்காக தான் வந்து இன்ஜெக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. இப்போ இது போட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சைடு வந்து நல்லா மறுத்து போயிடும். மறுத்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பல் வந்து பிடுங்கிடுவாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி எனக்குமே வந்து இங்கே பல் பிரச்சனை வந்து பார்த்துருக்கேன். எங்கள் பொண்ணுக்கும் வந்து பல் பிரச்சனைக்கு வந்து இங்கே தான் வந்து பார்த்துருக்கேன். நிறையவே வந்து நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் வந்து இது மாதிரி தான் வந்து இருக்கும். இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய பல் பிரச்சனை பார்த்து இப்போ ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா என் பையனுக்காக தான் வந்து பார்த்துட்ருக்கிறேன். இவனுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து இப்போ மருத்து போகிறதுக்கு ஊசி போட்டுட்டு திருப்பியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் பல்லு சொத்தையாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து பல் வந்து அடைக்க போகிறாங்க. அந்த க்ளீனிங் ப்ராசஸ் தான் வந்து போயிட்டுருக்குது. நான் வந்து மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து கேட்டிருக்கிறேன். நிறைய வந்து அந்த பல் அடைக்கிறதுக்கு, பல் பிடுங்கிறதுக்கு நிறைய ஓவர் காஸ்ட் வந்து அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா டாக்டர் வந்து நல்லாவே வந்து நமக்கு பார்க்குறாரு, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நம்மளோட டவுட் எல்லாமே வந்து தீர்த்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வராமல் இருக்கும் அப்படிங்கிறது இது எல்லாமே வந்து சொல்லுவாங்க. இவங்க வந்து பே பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் அந்த மாதிரி தான் வந்து பே பண்ணுறாங்க. ஒரு 500 to 600 அந்த மாதிரி தான். பல் அடைக்கிறதுக்கு ஒரு ரேட்டும் அப்புறம் பிடுங்கிறதுக்கு ஒரு ரேட்டும் வந்து பே பண்ணுறாங்க. நம்ம வந்து யாராவது உங்களுக்கு சேலத்தில் நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பல் டாக்டர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனாலே அவங்க வந்து ஒரு பல் பிடுங்கிறதுக்கோ இல்லை அடைக்கிறதுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 2500 அந்த மாதிரி எல்லாம் வந்து கேட்குறாங்க. இப்போ என் பையனை காட்டுறதுக்கு முன்னாடி எமர்ஜென்சியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஏன் நாங்க இருக்கிற ஊர்ல பக்கத்துல வந்து கேட்டோம். அங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரூ. 2500 ஆகும் பல் பிடுங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு பல் அடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு 500 ஆகும். மொத்தமா வந்து 3000 பக்கம் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நாங்க வலிக்கான மாத்திரை மட்டும் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். எனக்கு டக்குன்னு அப்ப ஞாபகம் வரல. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிற இடத்துல இருந்து இங்க சேலம் வரப்ப கொஞ்சம் லாங் ஒரு 16, 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து வரும். சரி நம்ம வந்து இப்போதைக்கு வலி மாத்திரை மட்டும் வாங்கிட்டு, அதுக்கப்புறமே நம்ம வந்து டாக்டர போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவரோட டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஈவினிங் வந்து ஒரு 5:30 மணிலேருந்து 9 மணி வரையும் பார்க்குறாங்க. இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் அவரோட நேம் போர்டும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒண்ணும் ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. உங்களுக்கு நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து மிடில் கிளாஸ் பீப்புளாக இருக்கிறப்ப ஒரு பல் வலி அப்படின்னு சொல்லி போகிறப்ப அந்த பல் வந்து பிடுங்கிறதுக்கு, அடைக்கிறதுக்கு ஒரு 2000, 2500 இந்த மாதிரியெல்லாம் சார்ஜ் பண்ணுறப்ப நமக்கு வந்து அது ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக வந்து இருக்கும். அதே மாதிரி அங்கே போய் வந்து அவ்வளோ கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, பல்லு வந்து அந்த ப்ராப்ளத்தோடவே வந்து அதை வந்து மெயின்டெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க சேலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான் வந்து வாங்குறாங்க. ட்ரிப் வந்து பாருங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து இருக்கும். இப்போ வந்து அந்த பல்லை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல நமக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கம் மாதிரி ஒரு இது போட்டு வந்து அடைச்சிருவாங்க. இது வந்து நான் பிளாக் கலர் வந்து போடுறாங்க. சில சேம் வந்து நமக்கு ஒயிட் கலர்லேயே வந்து போடணும் அப்படின்னா, பல் அடைச்சதே வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சைடு அதை அடைச்சி முடிச்சுட்டு பல்லை வந்து பிடுங்கி எடுத்துட்றாங்க. பார்க்குறதுக்கு எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா எனக்கு பல் பிடுங்குறப்ப நான்லாம் அழுதே அழுதுட்டேன். என் பையன் பரவாயில்ல, தாராளமாக அவன் வந்து அவ்வளோ அளவுக்கு ஒன்றும் பயப்படவே இல்லை. அவன் பயப்படுவான்னு சொல்லி தான் வந்து நாங்கள் ஃபேமிலியாக வந்திருந்தோம். இல்லைன்னா வந்து அவனையும் எங்கள் வீட்டுக்காரரை மட்டும்தான் வந்து அனுப்பிச்சி விட்ருப்பேன். இப்போ டாக்டர் வந்து பல்லை பிடுங்கிட்டாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு, ரத்தம் வர்றது எல்லாமே தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் நமக்கு வந்து இது வந்து வச்சு விட்டுறாங்க. வெறும் பஞ்சு மட்டும்தான் வைக்கிறாங்க. 1 ஹவருக்கு நம்ம வந்து எதுவுமே இது பண்ண தேவையில்ல. டாக்டர் வந்து காட்டி எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறாங்க பாருங்கள். நமக்கு அந்த பல்லு வந்து எந்த அளவுக்கு வந்து சிதஞ்சிருக்குது அப்படின்னு, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.